அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு நூல்கள் வாயிலாக வெளியிட்டவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற ஒரு நூலினை வெளியிட்டுள்ளார்கள். சுத்த சன்மார்க்க பெருவிளக்கம் முற்பகுதி பிற்பகுதி என்று இரண்டு பகுதிகளாக இதனை வெளியிட்டுள்ளார்கள். அதிலே முன்னுரை தற்பொழுது அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்படுகிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. முன்னுரை. அருள் நிரம்பிய பேரொளியே உலகுயிர் தோற்றங்களுக்கு எல்லாம் முழுமுதற் காரணமாய் இருக்கின்றதாம். இயற்கையில் வான் கண்ட ஜோதி சுடரே உலகப் படைப்புக்கு காரணமாய் உள்ளதை அறிவியலார்க்கு எடுத்துச் சொல்ல வேண்டியதில்லை. அந்த விண்ணொளியின் இயலும் செயலும் இயற்கையே என்பது அன்னோர் கருத்து. ஆனால் அவ்வியலுக்கும் செயலுக்கும் காரணமாய் இருந்து கொண்டு யாதொரு குறைவும் கேடும் மாறுபாடும் இல்லாமல் விளங்கச் செய்கின்ற ஒன்று இருந்து கொண்டு இயற்கைக்கு உதவி வருகின்றது என்பது உண்மை அறிந்தோர் உரையாகும். அந்த இயற்கைக்கு காரணமான ஒன்றை அருட்பெரும் சக்தியாக அருட்பெரும் ஜோதியாக காண்கின்றனர் சன்மார்க்க நன்னிலை நிற்போர். அக மறைந்து இருந்து கொண்டு யாவையும் ஆக்கியும் காத்தும் அழித்தும் வந்த அவ்வருட்பெரும் சக்தியைத்தான் கடவுள் என்றும் ஆண்டவர் என்றும் புனைந்து உரைத்தனர் முன்னோர். உண்மையை முற்றும் உள்ளபடி அறிந்து கொள்ளாததினால் கடவுளை பற்றியும் அதன் இயல் செயல்களின் விளக்கம் குறித்தும் எவ்வளவோ தவறான கருத்துக்கள் வெளியாக்கப்பட்டு வந்தன. மக்களும் எது சரி எது சரியல்ல என்று அறியாமலே மனம்போல் பலவற்றை ஏற்று அவற்றில் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு வாழ்ந்து வாழ்ந்து மெய்நலம் காணாது வீண் போய்க் கொண்டிருந்தனர். முடிவில் அருட்பெரும் கடவுளே தயவோடு மனிதனில் உண்மையை வெளிப்படுத்தலானார். ஆகையால் மனிதனும் தன்னகத்துற்று ஒருமையிலிருந்து அருட்பெரும் கடவுள் உண்மையை கண்டுகொள்கின்றான். இப்பொழுது கற்பனை மறைப்புகளும் தவறான கருத்துக்களும் ஒழிக்கப்பட்டு உண்மையை உள்ளவாறு அறிந்து கொள்ளுகின்றான் மனிதன்.
இவ்வுண்மை கொண்டு உலவா இன்ப வாழ்வு பெற வேண்டியவனாய் உள்ளான் இந்நாளைய மனிதன். இதற்கெனவே இந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையின் சுத்த சன்மார்க்க விரிபொருள் விளக்கம் இங்கு தர முனைந்தனன். அருட்ஜோதியே உன்னின்று இதனை கூட்டி வைக்கின்றது. இது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற பெயரோடு சுத்த சன்மார்க்க பெருவிளக்கம் தர வெளியாக்கப்படுகின்றது. இது பெருகி விரிவுற்றதால் இந்நாட்குறிப்பு நிறைந்து மற்றொன்றிலும் நிரம்பிடலாகின்றது. ஆதலின் இதனை முற்பகுதி பிற்பகுதி என்ற இரு பகுதிகளை கொடுக்க நேர்ந்துள்ளதாம். இம் முதற் பகுதியில் 7 தலைப்புகள் வருகின்றனவாம். 1. அருட்பேரொளியின் நிறைநிலை. உலகமெல்லாம் உதிக்கின்ற ஒளிநிலையை நம் திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் உண்மையாகக் கண்டு அது கொண்டு எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கே அருட்பிரகாச மாலையை தொடுத்துச் சூட்டி அருளியுள்ளார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவனாம் கடவுளைப் பற்றிய விளக்கம் மனித அறிவின் எல்லை கோட்டினின்று மேல் நோக்கும்போது வெளிப்படுகின்றதாம். மனிதன் தனது அறிவினால் அவ்வறிவையே நினைந்து நினைந்து உள்ளாழ்ந்து பார்க்க பார்க்க தான் வேறு அவ்வறிவு வேறு என்ற இரண்டற்ற ஒன்றாய் இருக்க காண்கின்றான். அதுவே தானாய் தானே அதுவாய் இருந்து அறிவிக்கின்றதாகவும் அறிகின்றதாகவும் உணரப்படுகின்றதாம். இவ்வறிவின்கண் நின்றே மனிதன் புலனுணர்வால் புற உலக இயல் செயல் இயக்க முறைகளையும் அக உலகமாகிய கடவுள் இயல் செயல் இயக்க முறைகளையும் காண வல்லவனாகின்றான். இவற்றில் இவ்வக நிலைதானே புறநிலைக்கும் முழுமுதற் காரணமாய் இருப்பதும் உணர்ந்து கொள்ளப்படுகின்றதாம். ஆகவே இவ்வக நிலையே எல்லா உண்மைகளுக்குத் தாயகமாய் எல்லாம் வல்ல அருட்பேர் இயல்பு கொண்டதாய் உள்ளதாக குறிக்கப்படும். அகத்தை அருள் நிலையாகவும் புறத்தை பொருள் நிலையாகவும் கொள்ளலாம். மனோகரண புலனறிவால் புற உலகை காண்கின்ற மனிதன் இப்புலனறிவுக்கு காரணமாகி உள்ளிருந்து விளக்கம் செய்கின்ற அல்லது அறிவிக்கின்ற அவ்வருள் இயல் உண்மையை எளிதில் அறிந்து கொள்ள மாட்டாதவனாய் இருக்கின்றான். மனிதரில் சிறந்த தவ ஞான சித்தர்களே தம் மனத்தை புலன் வழியிற் சென்று சென்று புறத்துழலாது தடுத்து அகம் திரும்பச் செய்து உள் நிலைத்திருந்து அவ்வக அருள் உண்மையை படிப்படியாக அறிந்து கொள்ளலாயினர். அந்நிலை நின்றுதான் அருள் உண்மை விளங்க யாவும் தோற்றி திகழ்ந்து கொண்டிருப்பதாயும் அத்திருவருளால் உணர்கின்றனர் இந்த மெய்ஞானியர். இவர்களுக்கு அக அருளும் புறப்பொருளும் கூடி நிறைந்திலங்கும் பேருலகே பரம்பொருளாகிய கடவுளின் இயல் உண்மை பெருநிலையாக விளங்குகின்றது. இப்பொழுது அருளின் புறப்பகுதியாக உலகம் விளங்குகின்றதை உணராதவரை அகம் உள்ளதே கடவுள் நிலை எனவும் அதுவே நித்தியமாய் சத்தியமாய் சச்சிதானந்தமாய் விளங்கிக் கொண்டிருப்பதாகவும் புறத்ததாகிய தேகாதி பிரபஞ்சம் யாவும் அனித்தியம் அசத்தியம் ஜடம் எனவும் பிரித்து நோக்கி மதியாது விட்டொழிந்தனர். இவ்வகப்பற்று நிலையும் புறத்துறவு நிலையும் வேதாந்த மனப்பான்மை ஆகக் கொண்டு உலக வாழ்விலே முன்னேற்றமும் ஒட்டி ஒழுகவும் வழிகாணாது தவறிவிட்டனர் முன்னோர். அகஞானம் அறியாதோர் முற்றிலும் புல நெறியிலே மிக வேகமாக முன்னேறத் தொடங்கிவிட்டனர். இவர்கள் விஞ்ஞான புரட்சியாலே சமுதாய சீர்திருத்தம் செய்து சக வாழ்வை இச்சகத்திலே கொண்டு வர முயற்சி மேற்கொண்டனர். ஆனால் புற உலகப் பொருளாயத இயக்கத்திற்கு அடிநிலையாயும் அருள் நிறைவாயும் இருக்கும் அக உண்மையை அறியும் உண்மையை காண தவறிவிட்டிருக்கின்றனர். அருள்நிலை அறியப்படாதவரையும் பொருளாயத சீர்திருத்தம் சரிப்படாது என்பது கூடிய சீக்கிரம் இந்நாள் உலகுக்கு அனுபவ வாழ்வால் வெளிப்பட இருக்கின்றது. உலகில் தோன்றியுள்ள எதுவும் அகம் புறமாகிய இருநிலை கொண்டிருப்பதை யாவராலும் அறிந்து கொள்ள முடிகின்றது. அணு முதல் அண்டம் வரையுமான எப்பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அணு ஜீவ உயிரினம் முதல் அதி மனித ஆன்மானுபவி வரை எடுத்துக்கொண்டாலும் சரி, இயக்க இயலுக்கு உட்பட்டு விளங்கி கொண்டிருப்பதை ஆய்ந்து காண முடிகின்றது. இம்மனித அறிவுக்கு நிலையாக தோற்றுகின்ற இவ்வுலகத்தும் இதன் மீது நிலைத்திலங்கும் பெருங்கல் மலையிலும் கூட அவற்றின் ஒவ்வொரு அணுவகத்தே இடையரா இயக்கம் இருந்து கொண்டே இருப்பதை விஞ்ஞானமும் கண்டுள்ளதாம்.
அணு விஞ்ஞானம் அணுவக உண்மையை காண நேர்ந்தபோதுதான் எவ்வளவு சிறிய நுண்பகுதி பொருளில் எவ்வளவு பெரிய ஆற்றலும் ஒளியும் அடங்கி இருந்திருக்கிறது என்று மிக வியப்படைந்தான் விஞ்ஞானி. இப்பொழுது கண்டுகொள்ளப்பட்டிருக்கும் இவ்வணுசக்தியின் தன்மையும் முழு பயனும் இன்னும் மனித யூகத்திற்கு எட்டாதனவாய் உள்ளனவாம். எப்படி மனித மதிக்கு பூரண உண்மை விளங்கும்? மனிதன் புற அண்ட வான் மதியை அடைய முயல்கின்றோன் அகஞான அருண்மதியை மதியாது அலைந்து கெடுகின்றான் என்பதை நாம் அறிவோம். அணுவுள் ஒளியை கண்டவன் தன் முதல் அணுவான ஆன்மக் கருவின் ஒளிநிலையை காணாது ஏதேதோ கண்டு கண்டு வியந்து வியந்து நற்பயன் பெறாது அழிந்து ஒழிகின்றது ஏனோ? ஆன்மக் கருவாகிய சிற்றொளி நிலையை முதலாக கொண்டு பெருகியுள்ளது இம்மனித பிறவியின் முழு தோற்றம். இவ்வான்ம அணுவே கடவுள் அருள் உண்மையே பக்குவ வசத்தால் இத்தேகத்தில் விளங்கி கொண்டு தன்னை பற்றியும் அறிகின்றது. அகண்ட வெளி நிறை அணு அணுதோறும் அகனின்று ஒளிரும் கடவுட் பேரொளி நிலையையும் அறிகின்றது. எப்பொருட்கும் எவ்வுயிர்க்கும் உள்ளிருந்து தன் அருளை ஒளியாக விளங்கச் செய்து கொண்டும் எல்லா இயக்கங்களை புரிந்து கொண்டும் எல்லா விதமான தோற்ற மாற்றங்களை உண்டு பண்ணி கொண்டும் இருப்பது எதுவோ அதுவே நம் கடவுளாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக அறிந்து கொள்ளுகின்றோம் நாம். உலகிலுள்ள எப்பொருளையும் அணு அணுவாகச் சிதைத்து ஒவ்வொரு அணுவையும் சிதைத்து உள்ளொளிர் செறிவை பகுத்து காணும் பொழுது அவ்வக ஒளிச்செறிவு நிலை குறிப்பிட்ட ஒவ்வொரு பொருளிலும் ஒரு குறிப்பிட்ட அளவோடுதான் இருக்கின்றதாம். ஓர் உலோக அணுவின் உட்செறிவு ஒளியும் பிறிதொரு பொருள் அணுவின் உட்செறிவு ஒளியும் அளவில் வேறுபட்டே இருக்கின்றதாம். எனவே ஒவ்வொரு அணுவினுள்ளும் செறிந்துள்ள ஒளி அளவால் வேறுபடுவதே அல்லாமல் தன்மையால் மாறுபடாது ஒன்றாக இருக்கின்றதென கொள்ளலாம். அளவை பேதத்தால் தான் ஒவ்வொரு குறிப்பிட்ட அணுசக்தியின் வெளியீட்டில் ஆற்றலும் தன்மையும் செயலும் பயனும் மாறுபாடாக தோன்றுகின்றனவாம். எல்லா அணுக்களின் உள்நிறை ஒளியில் வித்தியாசம் இல்லாததால் அவ்வெல்லா அணுக்களின் கவச நிலையை போக்கிவிட்டால் அக நிறை ஒளி நிலை அகண்ட பெருஞ்சோதிமயமாய் விளங்குமன்றோ? இந்த ஒளி நிறை அகண்ட வெளியே எல்லையற்ற பிரபஞ்சத்துக்கு அடிப்படையாய் அமைந்திருக்கின்றதாம். ஆனால் இந்த நிலைத்த அடிநிலை ஒளியின் தோற்றமானது அப்படியே புறத்தில் கட்புலனாம் வண்ணம் விளங்கி கொண்டிருக்கின்றதில்லை. இப்பேரொளி நிலை பூத அணுக்கள் மயமாய் தோற்றியும் அவ்வணுக்கள் பல பல இணைந்து இணைந்து மூலகங்கள், அதாவது மாலிக்யூல்ஸ் ஆகியும் அவை பல சேர்ந்து பூத பௌதிக பொருட்களாகியும் அவற்றால் அங்கக, அதாவது ஆர்கானிக் பிண்ட நிலைகளும் உயிரி பயாலஜிக்கல் இனத் தோற்றங்களும் உண்டாகி உலகெங்கனும் நிறைந்திருக்க காண்கின்றோம். இவ்வளவு புறத்தோற்றங்களுக்கும் மூலாதாரமாய் இருப்பது அந்த முழுமுதல் ஒளிநிலையே என்பது உண்மையாம். யாவற்றிற்கும் உள்ளாக பேரொளிநிலை அமைந்து மறைந்திருக்க புறத்துற்ற அனந்த பேத வண்ண பிரபஞ்ச தோற்றங்கள் எல்லாம் சதா மாற்றமும் மறைவும் தோற்றமும் அடைந்து கொண்டே இருக்கின்றனவாய் அறிகின்றோம். இப்புறநிலை செயற்பாடுகள் எல்லாம் ஒரு பெருஞ்சக்திக்கு கட்டுப்பட்டு எக்காலும் வழுவாது நியதி முறைப்படி நடைபெற்று கொண்டுள்ளனவாம். அப்பெருஞ்சக்தியைத்தான் சர்வ வல்லமையுள்ள கடவுளின் பேரருளாக பெருந்தயவாக உணர்ந்து கொள்ளப்படுகின்றதாம். இதனால் உள்ளிருக்கும் கடவுள் ஒளி அருள் நிறை ஆற்றல் கொண்டுள்ளதாக விளங்குகின்றது. கடவுட் பேரருளேதான் அகத்தே அருள் ஒளியாய் நிலைத்திருந்து கொண்டு புறத் தோற்றங்கள் யாவுமாய் திகழ்கின்றதாம். இந்த அருள் ஒளிநிலையே உலகமெல்லாம் உதிக்கின்ற ஒளிநிலையாக நம் வள்ளல் கண்டோதியதாம். தேகபோக வாழ்வில் திளைத்து கொண்டிருக்கும் மனிதன் சிற்றறிவும் சிறுகுணமும் சிறு செயலும் உடையவனாய் இருக்கின்றான். கடவுளோ எல்லாவற்றிற்கும் முழுமுதற் காரணமாய் நிறைநிலை பெற்று என்றென்றும் விளங்குகின்றவராய் இருத்தலின் பேரறிவும் பெருங்குணமும் பெருஞ்செயலும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பது மெய்ஞானியர் அனுபவமாம். இதனாலே புற உலகத் தோற்றங்கள் யாவும் முடிவில் நிறை மனிதனில் அருள் அனுபவமாக வெளிப்பட்டு விளங்கற்கே என்று தெளிவுறலாம். அருள் உண்மை அறியப்படாத நாளிலே மனிதன் அகநிலையிற் பொருந்தி நின்ற தருணம் அந்த உள்ளொளியை உணரத்தான் செய்தான். ஆம், தன் அகத்தில் மட்டுமல்லாது யாவற்றுள்ளும் அவ்வொளியின் நிறைவும் தான் மெய்யுணர்வார் கண்டுகொண்டான். அதுவே கடவுட் பெருஞ்சோதி நிலை என கொள்ளப்பட்டது. அந்த உள்ளொளியின் நிறைநிலையை கண்டவன் அதனை மூடிக்கொண்டுள்ள எல்லா புறநிலை தோற்றங்களையும் தடைபொருளாக கருதி அவற்றினிடத்து பற்றற விலகி நின்று உயிர் உடம்பை விட்டுவிட்டு அவ்வக ஒளிமயமாய் ஆகி மறைந்து விட்டான். அவ் உள்ளொளியோ நித்தியமாய் இருக்கின்ற ஒன்றாய் உள்ளதால் அதனைச் சூழத் தோன்றிய மனித வடிவம் வந்ததாலும் போனதாலும் என்ன பயன் உண்டாயிற்றோ? அவ்வக ஒளிதானே உண்மை மனிதனின் சொரூபம். இதனாலன்றோ இவனுக்கு மண் ப்ளஸ் நிதன் is equal to நிலைத்து என்றும் உள்ளவன் என்ற கருத்துண்மை சுட்டும் மனிதன் என்னும் அனுபவ காரண பெயர் வழங்கியுள்ளனர் அருட்பெரும் ஞானியர். மருள்நிலை மாந்தரே தேகப்பற்றாலும் அகப்பற்றாலும் மயங்கி மடிந்து ஒழிந்து போகின்றனராம். இந்த ஆன்ம ஞானிகள்தான் எங்கும் கடவுளொளியை கண்டார்கள். அதனை ஒளிமயமாக, சிவமாக, பிரம்மமாக கூறி அதனை மறைத்து கொண்டிருக்கும் பரமபதனோடு உலகுயிர்கள் யாவும் வெற்று கற்பனை என பறைசாற்றினர். அந்த கற்பனா தோற்றங்களை எல்லாம் மனோபாவனையால் விலக்கிவிட்டு பார்த்தால் பார்க்குமிடமெங்கும் நீக்கமர நிறைந்த பரஞ்சோதி காட்சியை காணலாம் என்பது ஆன்றோர் கருத்தாம். இப்பரஞ்சோதி காட்சியை நம் வள்ளற்பெருமான் அருட்கண்ணார் காணச் செய்கின்றார். பரமபதனோடு உலகுயிர்கள் கற்பனையே எல்லாம் பகர்சிவமே என உணர்ந்தோம். ஆதலினால் நாமே பிரமமெனப் பிறர் குரைத்து பொங்கி வழிந்தாங்கே பேசுகின்ற பெரியவர்தம் பெரிய மதம் பிடியேல் உரமிகு பேர் உலகுயிர்கள் பரமிவை காரியத்தால் உள்ளனவே காரணத்தால் உள்ளன இல்லனவே தரமிகு பேர் அருளொளியார் சிவமயமே எல்லாம் தாமெனவே உணர்வது சன்மார்க்க நெறிபிடியே என்ற திருவருட்பாடலால் உண்மையைக் கண்டு கொள்ளச் செய்கின்றார்.
தரமிகு பேரருள் ஒளிதானே அவ்வருள் உண்மையை நமக்கு வழங்கும் காரணமாக உலகுயிர்கள் யாவுமாய் காரியப்பட்டுள்ளதென குறிப்பிடுகின்றார் நம் வள்ளலார். இங்ஙனம் அருளாலே அருள் ஒளி நிலை நிறை உலகை கண்டுகொள்ளுவதன்றி மருண் மதிகொண்டு உலகுயிர் தோற்றங்கள் கற்பனை என மதித்தலும் சிவமயமே யாவும் என குதித்தலும் எவ்வளவு அறியாமை. ஆகவே அருள் உணர்வுடையவர்களாய் உள்ளொளியைக் கண்டும் அவ்வுள்ளொளியின் அருட்பெரும் செயலாக உலகமெல்லாம் உதித்து ஒளிர்கின்றதை ஓர்ந்தும் பயன்பெற வாழ்தல் வேண்டும் நாம் ஒவ்வொருவரும். இவ்வுண்மையை குறிக்கவே இங்கு இம்முதல் தலைப்பில் அருட்பேரொளியின் நிறைநிலை என்ற வாசகம் பொறிக்கப்பட்டுள்ளதாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.